வணக்கம். மார்கழி இரண்டாம் நாளில் திருவெம்பாவை இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதி என்பாய்ரா பகல் நாம் பேசும்போதெப்போதே போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடமிதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் ஆறிலோரெம்பவாய். அடுத்து திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசையணுகினான் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலரமற்றன்னலங்கண்ணாம் திரள் நிறையறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை இரண்டாவது பாடல். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் திக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தெலோரெம்பாவாய். உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
மார்கழியின் இரண்டாம் நாளில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.